தோழர்களுக்கு வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகத்தோட 2ஆம் ஆண்டு துவக்க விழா. அதற்கு முதல்ல நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சரி, இப்போ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சரி, நடிகர் விஜய் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அப்படியே அடுக்கிக்கிட்டே வந்தாரு. அவரு கட்சி துவங்கி 2 ஆண்டு துவங்கிடுச்சு. அவர் கட்சி துவங்கதற்கு முன்னாடி, அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியும் அவருடைய அரசியல் மக்கள் மீது உள்ள இந்த சமூக பார்வை என்ன, அரசியலோட அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு அவர் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியும் அதை பத்தி அவர் பேசினதில்லை. அரசியலுக்கு வந்து இப்போ ஓராண்டு காலம் ஆகுது. இந்த ஓராண்டு காலத்திலயும் அரசியலுக்கு வரவே இல்லை. எப்பதான் அவர் வந்து அரசியலுக்கு வருவாரு? இந்த LKG லெவல்லயே இருந்துட்டு இருந்தாக்க எப்ப அவர் வந்து பள்ளி படிப்பை முடிச்சு மேல்நிலை பள்ளி முடிச்சு கல்லூரி வாழ்க்கைக்கு எப்ப வருவாருன்னு தெரியல. அவரு பேசுறாரு LKG UKG என்று சொல்லி அவரே LKG லெவல்ல இருந்துகிட்டு அவரே LKG UKG பத்தி பேசுறாரு. ஒரு 3 முறை தான் வந்தாரு அவர் அரசியல் கட்சி துவங்கிய பிறகு. ஒன்னும் பனையூர்ல இருந்து அவர் வீட்டுக்கு வந்து நிவாரணம் மக்களை வர வச்சு நிவாரணம் உதவி கொடுத்தாரு. இன்னொரு வந்து பரந்தூருக்கு போயிட்டு மக்களை சந்திக்காமலே அங்க நின்று சினிமா ஷூட்டிங் போல பேசிட்டு வந்துட்டாரு. சினிமா ஷூட்டிங் போல தேர்தல் பிரச்சாரம் போல பண்ணிட்டு வந்துட்டாரு. மக்களுடைய குறைகள் என்னன்னு இது வரைக்கும் அவர் போய் கள அரசியலுக்கு வரல, பேசவும் இல்லை, எதுவும் இல்லை. அப்படி பண்ணிக்கிட்டு அவர் வந்து ட்விட்டர் அரசியல் பத்தி அவர் வந்து விமர்சனம் பண்றாரு. ஆனா அவரே வந்து ட்விட்டர்ல தான் அமித்ஷா அம்பேத்கரை பத்தி பேசும்போதும் ட்விட்டர்ல தான் பேசினாரு. அவர் வந்து கள அரசியலுக்கு வந்து போராட்ட களத்துக்கு வரவே இல்லை. அவரே ட்விட்டர் அரசியல் பண்ணிக்கிட்டு அவரே வந்து இன்டர்நெட் பத்தி கட்சிகளை வந்து விமர்சனம் பண்றாரு. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் LKG லெவல்லயே இருக்காரு. ஒண்ணு, அவர் LKG லெவல்லயே இருக்கிறதுனாலதான் யார பத்தியும் வெளிப்படையாவே பேசாம இருக்காரோ அப்படின்னு தோணுது. அவர் வந்து யாருக்கோ பதில் சொல்றாரு. தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க வந்து இளைஞர்களாவே இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் எளிமையானவங்களா இருக்காங்க என்று சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு யாரோ சொல்றாங்கன்ட்டு யாருக்கோ பதில் சொல்றாரு. அப்போ யாரு பேசுறாங்க, என்ன பேசுனாங்க என்று ஒரு விளக்கம் இல்லாமல் என்னை போன்ற ஊடகவியலாளர்களுக்கு, செய்தியாளர்களுக்கு இவர் யாரை பத்தி பேசுறாருன்னு தெரியாத போது மக்களுக்கு இவர் எப்படி இவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு புரிய வைக்க போறாரு.
என்ற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது வந்துட்டு பாசிசத்தையும் பாயாசத்தையும் சம களத்துல வச்சு அவர் வந்து ஃபர்ஸ்ட் விக்கிரவாண்டியில நடந்த மாநாட்டுல பேசும்போதே அவர் சொன்னாரு, பாயாசத்தையும் பாசிசத்தையும் சம களத்துல வச்சு பேசுறாரு என்று சொல்லி அப்பயே விமர்சனம் வந்தது. அந்த போக்குல இருந்து அவர் இன்னும் மாறாதவராக தான் இருக்காரு. பாசிசத்துக்கும் பாயாசத்துக்கும் என்ன வேறுபாடு என்று பார்த்தோம்னா, பாசிசம் வந்து வெறுப்பு, வேற்றுமையை வந்து இது பண்றது, ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவது, மத வேற்றுமை, சாதி வேற்றுமை, மனிதநேயமற்ற தன்மை, மொழி வேற்றுமை, ஒரு விதமான திணிப்பு, ஒரு விதமான இதை வந்து மக்கள் வந்து விரும்ப மாட்டாங்க, இந்த வேற்றுமையை விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது வந்து ஒருத்தரை வந்து கீழேயே இருக்கணும்னு நினைக்கிறது தான் பாசிசம். அந்த பாசிசத்தை யாரும் வரமாட்டாங்க. பாயாசம் என்ன? பாயாசம் வந்து எல்லாரும் விரும்பக்கூடியது. இன்னைக்கு எந்த எந்த இடத்துல ஒரு விருந்து நடந்தாலும் அங்க வந்து நல்ல நிகழ்வா இருந்தாலும் கெட்ட நிகழ்வா இருந்தாலும், கெட்ட நிகழ்வுல விருந்து நடந்தா கூட அங்க கூட முன்னாடி வந்து நிக்கிறது பாயாசம் தான். முதல்ல வந்து இனிப்பு சாப்பிடணும் போது அந்த இனிப்பை தேர்வு செய்யறது வந்து பாயாசமா தான் இருக்கு. எல்லாரும் பாயாசத்தை அருந்திட்டு தான் வந்துட்டு இனிப்பை அடுத்த உணவவே தேர்வு செய்வாங்க. அப்போ பாயாசத்துக்கும் பாசிசத்துக்கும் வித்தியாசமே தெரியாத இன்னும் LKG பையனாவே தான் இருக்காரு விஜய் என்பதை தான் இவருடைய பேச்சு வந்து காட்டுது. அப்போ இன்னொரு ஒண்ணு பாயாசத்துக்கும் பாசிசத்துக்கும் வித்தியாசம் தெரியாதவராக இருந்தாலும் இந்த பாசிசம் பண்றவங்கள பேரை சொல்லி கூட பேச பயந்தவங்களாதான் இருக்காரு. பாசிசத்தையும் பேரை சொல்லி பேச மாட்டேங்கிறாரு. பாயாசம் இவருக்கு கொள்கைப்படி சொன்னாக்கா பாயாசத்தையும் பேரை சொல்லி பேச மாட்டேங்கிறாரு. அப்போ எதிர்க்கும் மனநிலைக்கு வந்தவரு இவங்க பேரை சொல்லி கூட பேசாத அளவுக்கு ஒரு பயந்த சுபாவம் உள்ளவராக தன் கொள்கை என்ன என்று வெளிப்படையாக இவருக்குன்னு ஒரு கொள்கையை இன்னும் உருவாக்க, கொள்கையை கூட இன்னொரு கட்சியில இருந்து தான் தூக்கிட்டு வந்து வச்சிட்டு இருக்காரு. தலைவர்களையும் இன்னொரு கட்சியில இருந்து தான் தூக்கிட்டு வந்து வச்சிட்டு இருக்காரு. இவருக்குன்னு ஒண்ணு இல்லாதவராகவே தான் இருந்துட்டு இருக்காரு. இன்னும் கத்துக்குட்டியாவே இருந்துட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு என்னுடைய கொள்கையும் முன்மொழி கொள்கையை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து திமுக வந்து தீவிரமா வந்து மொழி கொள்கையில பெரியார் 1935ல எதிர்க்க ஆரம்பிக்கும் போதுல இருந்தே பெரியார் கூட அறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள் வந்துட்டு இந்த மொழி கொள்கையை எதிர்த்து தான் அரசியல் களம் கண்டு தன்னோட இன்னுயிரையும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான் மொழிக்காக உயிரை கொடுத்த ஒரு வரலாறு இருக்குன்னாக்க அது திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான். தனக்குத்தானே தீ வைத்து கொண்டார். கீழப்பழுவூர் சின்னசாமி அதே போலதான் தாளமுத்து நடராசன் தன் உயிரே போனாலும் நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி இது மாதிரி மொழிக்காக பல தியாகங்களை செய்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அவங்கள வந்து நீங்க ரொம்ப கிண்டலாகவும் நகைச்சுவையாகவும் எள்ளி நகையாடுற நீங்க என்னைக்காவது இவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, மொழி பிரச்சனை போயிட்டு இருக்குது, நாங்களும் வந்து மும்மொழி கொள்கை எதிர்க்கிறவங்க, இது வரைக்கும் களத்துக்கு வந்து நீங்க போராட்ட களத்துல ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ போட்டிருக்கீங்களா? இல்ல. அதனாலதான் சொல்றேன், இன்னும் இவரு பயந்த சுபாவம். பேரை சொல்லி மோடின்னு பாசிசம்னு சொல்றீங்க, மோடின்னு பேரை சொல்லி என்னைக்காவது பேசியிருக்கிறீங்களா? பேச மாட்டீங்க. சரி, நான் அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றீங்க, பேரை சொல்லி பாயாசம்ன்றீங்க, பேரை சொல்லி பேசுறீங்களா? பேச மாட்டீங்க. அப்போ ஒரு அரசியல் எப்படி பேசணும், அரசியல் மேடையில எப்படி பேசி மக்களுக்கு புரிய வைக்கணும் என்றே தெரியாத ஒரு LKG ஸ்டூடெண்டாவே இருந்துட்டு இருக்கிற நீங்க, உங்களால எப்படி வந்துட்டு ஒரு ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு உங்களால வந்து அரசியல் பண்ண முடியும்? அதனாலதான் சொல்றேன், இன்னும் பயந்த சுபாவம், பாவம், பரிதாபமா இருக்கு விஜயை பார்த்தாக்க. ஏதோ ஒரு சினிமா புகழ வச்சு கட்சியை துவங்கிட்டாரே ஒழிய அந்த அரசியலோட அடிப்படை ஆத்திச்சுவடி என்ன என்று அறியாதவராகத்தான் இருக்கிறாரு. ஒருவேளை சீமான் மாதிரி வாயில வடை சுடுறவரா இருந்தாக்க கூட சரி, ஏதோ சீமான் ஒரு இப்ப 15 வருஷமா ஜெயிக்க வெற்றி பெறலைன்னாலும் அந்த வாயை வச்சு வருமானம் சம்பாதிச்சு தின்னுட்டு உக்காந்துட்டு இருக்கிறாரு, திரள் நிதி திரட்டி தின்னுட்டு இருக்கிறாரு. மோடி சுட்ட வடையை போல வேற யாராலையும் சுட முடியாது. மோடி வடை சுட்டு இப்ப மூணு முறை ஆட்சியில அமர்ந்துட்டாரு. அந்த மாதிரியாவது வாயில வடை சுட தெரியணும், அதுவும் தெரியாம இருக்காரு. அதனாலதான் சொல்றேன், இவர் இன்னும் LKG லெவலவே தாண்டாம இருந்தா இவர் என்னைக்கு இன்னும் கல்லூரிக்கு வருது? 2ஆம் ஆண்டு துவக்க விழாவே நடத்திட்டீங்க. இந்த அளவுக்கு தான் வந்துட்டு இப்படி இருந்துகிட்டு, சரி உங்களுக்குன்ட்டு திமுகவோட தலைவர்களை எடுத்து அது திமுக தலைவர்கள் தான் எங்க தலைவர்கள்னு சொல்லிட்டீங்க. சரி, திமுக கொள்கை நாங்களும் இருமொழி கொள்கை தான்றீங்க. சரி, திமுக மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டா நாங்களும் மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோம்ன்றீங்க. சரி, திமுக எதை எதெல்லாம் எதுக்கு நீட்டை எதிர்க்குது அதையும் எதிர்க்கிறன்றீங்க, பரந்தூர்ல அந்த இதை எதிர்க்கிறோம் அதையும் எதிர்க்கிறன்றீங்க. திமுக எதை எதையெல்லாம் எதிர்க்குதோ, திமுகவுடைய கொள்கைகள் என்னவோ அதையெல்லாம் எங்க கொள்கைன்றீங்க. சரி, ஓகே, கொள்கை தான் உங்களுக்கு. அப்புறம் என்னதான் பிரச்சனை விஜய்க்கு? எதுக்காக பாயாசம் பாயாசம்னு சொல்லணும் என்று சொல்லி பார்த்தோம்னா, விஜய்க்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், அவரும் முதல்வராகணும். முதல்வராகிறதுக்கு வேற வழி இல்ல, ஆளுங்கட்சி எதிர்த்தாகணும். திமுக மேல குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
எல்லாமே கரை, அவங்க கொள்கை சரியா இருக்கு, அவங்களோட திமுகவோட செயல்பாடுகள் சரியா இருக்கு. இருந்தாலும் அவங்க நீங்களும் நல்லா பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு எப்படி ஓட்டு வரும்? ஓட்டு வராது இல்லையா? அதனால திமுகவை ஏதாவது ஒண்ணு சொல்லணுன்றதுக்கோசரம் பாயாசன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்புறம் பண்ணையாருன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. திமுக மேல திமுகவை போல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் உழைத்த ஒரு இயக்கம் இந்தியாவிலேயே இருக்கா? அப்படிப்பட்ட இயக்கத்தை வந்து பண்ணையார்களுக்கான ஆட்சின்னு சொல்றாரு. அப்போ இவர் ஏன் இந்த மாதிரி எல்லாம் குறை சொல்றாருன்னு பார்த்தா, அவங்க கொள்கையை ஏத்துக்கிட்டீங்க, அவங்க தலைவர்களை ஏத்துக்கிட்டீங்க, ஆனாலும் பாயாசம்ன்றீங்க. ஏன்னாக்கா அவருக்கு ஒரே ஆசை முதல்வராகணும். முதல்வர் ஆகிறதுக்காக வேண்டி அவர் வந்து திமுகவை எதிர்ப்பாரு. மோடி மேல உள்ள பயத்தினால அவரை வந்து எதிர்க்க மாட்டாரு, அவர் பேரை கூட சொல்ல மாட்டாரு. பயம் ஒன்னும் பயமா இருக்கலாம், அல்லது மோடியோட ஆதரவுல இவர் வந்து கட்சி அவர் அவங்களுடைய சப்போர்ட்னால கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சாக்கா அவங்களுடைய சப்போர்ட்னால சிஎம் ஆகணுன்ற ஒரு ஆசையா இருக்கலாம். இதனால வந்துட்டு இவர் சிஎம் ஆகணும் முதல்வராகணுன்ற ஒரு ஆசையில வந்தவர் முழுசா அந்த வேலையை செய்யணும் இல்லையா? இன்னும் நடிகராவே இருந்துகிட்டு ஒழுங்கா முழுசா நடிகராகவும் இல்லாம முழு அரசியல்வாதியாகவும் இல்லாம ரெண்டும் கட்டானா நின்னுகிட்டு நடுவுல நின்னுட்டு இருக்காரு. அதனாலதான் பாவமா இருக்கு விஜயை பார்த்தாக்க, பரிதாபமாவும் இருக்கு. எதுக்கவும் முடியாம, வரவேற்கவும் முடியாம, பாராட்டவும் முடியாம ஏதோ ஒண்ணு போற போக்குல பேசிட்டு போறாரு. இதுதான் நண்பர்களே விஜயோட நிலையா இருக்குது. உண்மையிலேயே பரிதாபமா இருக்கு. அந்த கட்சியோட தொண்டர்களுடைய நிலையை நினைச்சா இன்னும் ஒரு நிலையான கொள்கை இல்லாத தலைவர்கள் பின்னாடி இளைஞர்கள் போறாங்களே என்று நினைக்கும் போது இன்னும் பரிதாபமாக இருக்கு.
நீங்களே ட்விட்டர் அரசியல் பண்ணிக்கிட்டு, நீங்க எதிர்க்கிற தலைவர் பேரை சொல்ல கூட பயந்துகிட்டு, நீங்களாம் LKG பத்தி what bro?
இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லி உங்க ஆதரவு பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.